புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். என்னதான் பலரும் இன்னைக்கு பகுத்தறிவு பற்றி பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட பலருடைய ரத்தத்திலையும் ஊர்ன சாதிய வேற்றுமைகளை மட்டும் ஒழிக்கவே முடியாது அப்படிங்கிறத உணர்த்துவதாக நடந்த ஆணவ கொலை சம்பவத்தை பற்றியும் அரசியல் பிரமுகர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு வரக்கூடிய சம்பவங்களை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பத்து வருட காதலனை சவால் விட்டு கொன்ற காதலியின் தாய்.
தமிழ்நாடு கடந்த சில காலங்களாகவே ஆணவ கொலைகளின் பூமியாவே மாறிட்டு வருது. இதை எச்சரிக்கும் விதமாக கடந்த மாதத்தில் நெல்லையைச் சேர்ந்த மென்பொறியாளர் கவினுடைய ஆணவ கொலை தமிழ்நாட்டில் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அதுக்குள்ள மயிலாடுதுறையில் தன்னுடைய சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணையே காதலித்த வைரமுத்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டது ஏன், அதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சமூகத்தில் நடைபெற்று வரும் ஆணவ கொலைகளும் சாதிய வன்கொடுமைகளும் பாகுபாடற்ற ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை சாத்தியமற்றதாகவே மாற்றி வருகிறது என்பதை மறுக்க முடியாது. இதனை உணர்த்தும் விதமாக கடந்த மாதம் நெல்லையில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மென்பொறியாளர் கவினை அவரது காதலியின் சகோதரரே கொடூரமாக வெட்டி ஆணவ படுகொலை செய்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. அதன் காயங்கள் கூட ஆறாத நிலையில் மீண்டும் தமிழகத்தை உலுக்கியிருக்கிறது மயிலாடுதுறையில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த வைரமுத்துவின் ஆணவ படுகொலை. ஆம், கடந்த திங்கட்கிழமை இரவு தான் திருமணம் செய்து கொள்ளப் போகும் பெண்ணை சென்னைக்கு பேருந்தில் ஏற்றிவிட்டுவிட்டு மீண்டும் இருசக்கர வாகனத்தில் இரவு சுமார் பத்து மணி அளவில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த வைரமுத்துவின் இருசக்கர வாகனத்திற்கு வழிமறித்த நான்கு மர்ம நபர்கள் திடீரென அரிவாளை எடுத்து வெட்ட பாய்ந்தனர். இதனால் அதிர்ச்சியில் வெலவெலத்து போன வைரமுத்து அவர்களிடமிருந்து தப்பித்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஓடினார். ஆனாலும் விடாமல் துரத்திய அந்த கும்பல் ஆத்திரம் தீரும் வரை வைரமுத்துவை அரிவாளால் வெட்டி சாய்த்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றது. இந்த கொடூர தாக்குதலில் அங்கேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்த வைரமுத்து துடிதுடித்து உயிரிழந்தார். இதைக் கண்டு வெளியே ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் வைரமுத்து இரத்த வெள்ளத்தில் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போயினர்.
பின்னர் இது குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததைத் தொடர்ந்து அங்கு வந்த மயிலாடுதுறை போலீசார் இரத்த வெள்ளத்தில் கிடந்த வைரமுத்துவை மீட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் செல்லும் வழியிலேயே வைரமுத்து உயிரிழந்ததை அடுத்து அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதனால் அந்த பகுதியே பெரும் பதற்றத்திற்குள்ளான நிலையில் தகவல் அறிந்த மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து விசாரணை மேற்கொண்டார். இதையடுத்து வைரமுத்துவின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். இருவரும் ஒரே சமூகம் என்றாலும் இதற்கு தொடர்ந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த மாலினியின் தாய் விஜயா கடந்த சில தினங்களுக்கு முன்பு வைரமுத்து வேலை பார்க்கும் இடத்திற்கே சென்று வைரமுத்துவிடம் பிரச்சனையில் ஈடுபட்டு அப்பவே உன்னை தட்டியிருக்க வேண்டும் என்று கொலை மிரட்டல் விடுத்தார் என்பதும் தெரிய வந்தது.
நீ பேர கேள்வி ரெக்கார்ட் பண்ண மாதிரி இதா?
பேசு பேசு பேசு
ஆ, நீ ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ண மாதிரி இதாடா? உனக்கு அறிவு இருக்காடா? ஆ, நீ ஆம்பளை தரடா, ஆம்பளை தர என்கிட்ட முதல்ல நம்மளடா, என்கிட்ட முதல்ல நம்மளாடா நீ.
பேசு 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 பேசு.
நீ ரெக்கார்டு ஏடாண்டா? நீ ரெக்கார்டு எடுத்தா என்ன பண்ணுவ? நீ ஆம்பளை இருந்தா நேரா பேசுவாடா, நேரா பேசுவ.
ம் சரி.
ஆ, நீ என்ன லைன்ல விட்ட பாரு, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்டா.
ஆ, யார் உன்னை விட்டா?
ஆ, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்.
சரி சரி, பேசு பேசு.
ஆ, என்னடா செல்லு வச்சுக்க நீ பேச பேசுறியா?
சரி, பேசு பேசு பேசு.
நீ பேசுற, நீ போடா, எங்க வேணா போடா, நீ பாத்துக்கோ, எங்க வேணா பாத்து பாத்துக்கோ.
ஏற்றி ஒன்னே கால் ட்ரெயினுக்கு அவங்க தான் ஏற்றி விட்டாங்க. ஏற்றி விட்டுட்டு நான் அப்பயே சொன்னேன், நான் போகல, நாலு மணி ட்ரெயினுக்காச்சும் நான் போகிறேன் அப்படின்னா, இல்லை வீட்டில் வேலை பார்க்குறாங்க, நீ போ மாலினி, ஒரு வாரம் கழிச்சு நான் உன்னை பார்க்க நான் வரேன், நீ போ மாலினி அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நானும் போனேன். அவங்களும் வேலை பார்த்துட்டு போறப்பதான் இவனை வாட்ச் பண்ணி, இவனை ரெண்டு நாளா இவன் வீட்டுக்கு வரல, இவன் எங்க தங்கியிருக்கான் அப்படிலாம் வாட்ச் பண்ணி நேற்று வீட்டுக்கு போனோன்னா இவன் வேலை பார்க்கறாங்க இன்னைக்கு வீட்டுல, இவன் என்னைக்கா இருந்தாலும் இன்னைக்கு வீட்டுக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு தான் இவனை வாட்ச் பண்ணி வெட்டியிருக்கானுங்க. இவனை மேல எஃப்ஐஆர் போட்டு கேஸ் பண்ணும். இப்ப நான் வீட்டையும் இழந்துட்டேன், பத்து வருஷம் லவ் பண்ண இவனையும் இழந்துட்டேன். எனக்கு சட்டபூர்வமான நடவடிக்கை வேணும்.
வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதலிச்சார் அப்படிங்கிறதுக்காக பட்டியலினத்தைச் சேர்ந்த மென்பொறியாளர் கவின் கொடூரமாக வெட்டி ஆணவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து மயிலாடுதுறையில் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்துல வைரமுத்துவும் மாலினியும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலைமையில வைரமுத்துவை மாலினியின் தாய் கொலை மிரட்டல் விடுத்தே கொலை செஞ்சது ஏன், கொலையான வைரமுத்துவின் குடும்பத்தாரின் கோரிக்கைகள் தான் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
மாலினியின் சகோதரர்களான குணால், குகன் மற்றும் சித்தப்பாவும் பாஸ்கர் ஆகியோரும் சேர்ந்துதான் வெட்டி கொன்றதாக வைரமுத்துவின் உறவினர்கள் உட்பட பலரும் குற்றம் சாட்டினர். இதனால் அந்த இரவு நேரத்தில் அங்கு மேலும் பதற்றம் அதிகரித்ததால் அந்த பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டனர். மயிலாடுதுறையே வைரமுத்துவின் படுகொலையால் பரபரப்புக்குள்ளான நிலையில் அரசு மருத்துவமனையின் முன்பும் சாலையிலும் பொதுமக்கள் வைரமுத்துவின் படுகொலைக்கு நீதி கேட்டும் கொலையாளிகளை கைது செய்து அவர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகளை வைத்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக வைரமுத்துவின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் அடிப்படையில் மாலினியின் சகோதரர்கள் குணால், குகன், சித்தப்பா, மற்றும் சுபாஷ், கவியரசன், பாஸ்கர், அன்புநிதி உள்ளிட்டவர்கள் மீது போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் முதற்கட்டமாக குற்றம் சாட்டப்பட்ட சுபாஷ், கவியரசன் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்த நிலையில் மாலினியின் சகோதரர்களான குணால், குகன், சித்தப்பா பாஸ்கர் ஆகிய மூவரும் தலைமறைவாகினர். இந்நிலையில் கைதான இருவரிடமும் போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அதில் கொலையுண்ட வைரமுத்துவும் மாலினியும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட மாலினியின் தாய் வேறு சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் தனது மகளை மீண்டும் ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவருக்கு திருமணம் செய்து வைக்க மாட்டேன் என கூறி அவர்களின் காதலுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்து வந்திருக்கிறார். ஆனால் மாலினியோ தான் காதலிக்கும் வைரமுத்துவை தான் திருமணம் செய்து கொள்வதாக பிடிவாதமாக இருந்திருக்கிறார். மேலும் பதிவு திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் தனது குடும்பத்தாரிடம் தெரிவித்துள்ளார். இதனால் இரண்டு குடும்பத்திற்கும் இடையே பெரும் தகராறு ஏற்பட்டுள்ளது. பின்னர் இது காவல் நிலையம் வரை செல்லவே மாலினியின் வீட்டில் அவரது தந்தையை தவிர மற்றவர்கள் அனைவரும் மாலினியை அவர்களுடைய மகள் இல்லை என்று எழுதி காவல் நிலையத்தையே கையெழுத்து போட்டு கொடுத்துள்ளனர்.
அவங்க அப்பா பேரு குமார், எங்க அப்பா பேரு குமார் தான். பத்து வருஷமா நான் லவ் பண்ணேன் அந்த பையனை, வைரமுத்துங்கிற பையனை பத்து வருஷமா லவ் பண்ணேன். அவனுக்கு ரெண்டு தங்கச்சி இருக்கு. தங்கச்சி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணேன். அப்பா அம்மா போராட்டத்தோட சம்மத்தோட நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இருந்தேன். அவங்க என்ன கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தேன். அடிச்சாங்க, உதைச்சாங்க, எல்லாத்தையுமே அனுபவிச்சு பத்து ஆண்டு காலமாவே அனுபவிச்சேன். திருப்பி நான் வந்து சென்னையில வேலைக்கு போனேன். ரெண்டு வருஷமா சென்னையில தான் வேலை பார்க்குறேன், சூப்பர்வைசரா இருக்கிறேன். சென்னையில வேலை பார்த்து அப்பப்போ வீட்டுக்கு வருவேன். அப்பப்பயும் டார்ச்சர் பண்ணுவாங்க. நான் அந்த பையன்ட்டு சொல்லுவேன், இது மாதிரியே நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், வேற மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிக்குவேன்னு டார்ச்சர் பண்றாங்க முத்து, நீ என்ன முடிவு சொல்லு, நான் அம்மா அப்பா சம்மதத்தோட பொண்ணு கேட்கிறேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்குமா நீ அப்படிதான் சொன்னாங்க. இப்போ வந்து ஊர்ல இருந்து திரும்பி வீட்டுக்கு வந்தப்பையும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கோச்சிட்டு போய் பெருமா வீட்டுல இருந்தேன். பெருமா வீட்டுல இருந்தோடனே போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட், அந்த பையன் வந்து ஆனந்த பட்டறையில வேலை பாக்குறாங்க. பட்டறையில போய் அடிச்சு இவங்களே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னையும் வர சொன்னாங்க, அவங்க வீட்லயும் வர சொன்னாங்க. எல்லாருமே வந்தோம். வந்தோடனே போலீஸ் என்ன கேட்டாங்க, முன்னாடி என்ன விசாரிச்சாங்க, அவங்கள விசாரிச்சாங்க. அதுக்கு ஆறு மணிக்கும் பிறகுதான் நான் வந்தேன். என்ன விசாரிச்சாங்க, நான் எல்லாரோட சம்மத்தோட தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் பத்து வருஷமா நான் இருந்தேன். ஆனா எங்க வீட்டுல ஒத்துக்கல, நான் அந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அந்த பையனையும் என்னதான் கல்யாணம் பண்ணிப்பான், அந்த பையன் எவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும்னு கேட்டான். ஆறு மாசம் வெயிட் பண்ணா போதும், அந்த பையன் பண்ணுவானா அப்படின்னு கேட்டான். அவங்க பண்ணுவாங்க, எத்தனை வருஷமா இருந்தாலும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க, எங்களுக்கு ஆறு மாசம் வெயிட் பண்ணா போதும் அப்படிதான் நாங்க சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு ஆறு மாசமா வெயிட் பண்ண முடியாது, எங்களுக்கு பொண்ணு தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா வரல. எங்க அப்பா கல்யாண சம்மத்தோட பொண்ணுன்னு தான் இருந்தாங்க. எங்க நடிச்சத்தப்பா பாஸ்கரன் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு பொண்ணு வேணாம், அவங்களுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டா நாங்க எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்றோம், அவங்களோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்நிலையில் இரண்டு நாட்களில் இருவரும் பதிவு திருமணம் செய்து கொள்வதாக திட்டமிட்டிருந்த நிலையில் அவசர வேலையாக மாலினி சென்னைக்கு கிளம்புவதாக கூறினார். எனவே கடந்த திங்கட்கிழமை இரவு சுமார் ஒன்பது மணியளவில் காதலி மாலினியை சென்னைக்கு பேருந்தில் அனுப்பி வைத்துவிட்டு வீட்டிற்கு செல்லும் பொழுதுதான் மாலினியின் உடன் பிறந்த சகோதரர்களும் அவரது கூட்டாளிகளும் சேர்ந்து வைரமுத்துவை அரிவாளால் வெட்டி கொலை செய்தது தெரிய வந்தது. இதற்கிடையில் கொலையாளிகளை பிடிக்க அமைக்கப்பட்ட நான்கு தனிப்படைகள் காதலியின் சித்தப்பா பாஸ்கர், காதலியின் சகோதரர் குகன், தாய் விஜயா ஆகியோரை கைது செய்த நிலையில் குணா என்பவரை மட்டும் தேடி வந்தனர். இந்நிலையில் மீண்டும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காதலி மாலினியின் தாய் விஜயா மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தால் மட்டுமே வைரமுத்துவின் உடலை வாங்குவோம் என்று கூறி கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் இரவெல்லாம் அரசு மருத்துவமனை சவக்கிடங்கின் அருகிலேயே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து மாலினியின் தாய் விஜயா, சகோதரர் குகன், நண்பன் அன்புநிதி மற்றும் மாலினியின் சித்தப்பா பாஸ்கர் உட்பட கைது செய்யப்பட்ட ஐந்து பேர் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் மாவட்ட அமர்வு நீதிபதி சத்தியமூர்த்தி முன்னிலையில் போலீசார் ஆஜர்படுத்தினர். அதில் விஜயாவை திருச்சி மத்திய சிறையிலும் மற்றவர்களை கடலூர் சிறையிலும் அடைத்து மீண்டும் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நீதிபதி உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து வைரமுத்துவின் படுகொலைக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் காதல் விவகாரத்தில் இளைஞர் ஒருவர் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
இது மாதிரியான ஆணவ கொலைகளுக்கு எதிராக என்னதான் வன்கொடுமை தடுப்பு சட்டங்களின் அடிப்படையில் வழக்குகள் போட்டாலும் கூட மனுஷங்களுக்கு இடையில சக மனிதர் பத்தின மனிதாபிமானமும் ஒற்றுமையும் இல்லை அப்படின்னா இது மாதிரியான சம்பவங்களை நம்மளால தடுக்கவே முடியாது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.